செங்கோட்டையன் எம்எல்ஏ பதவியை விட்டு ராஜினாமா செய்திருக்கிறாரே.
செங்கோட்டையன் அதிமுக என்ற ஒரு மாபெரும் பெரிய கட்சியில தான் இருந்திருந்தார் இவ்வளவு நாளா. அவர் எம்எல்ஏ என்ற அந்தஸ்தே வந்து அம்மா கொடுத்த அம்மா காலத்திலேருந்து தலைவர் காலத்திலேருந்து அவர் தொடர்ந்து எம்எல்ஏ வந்தார்னா அந்த ஏடிஎம்கே அந்த ஒரு பெரிய பேனர்ல வச்சு தான் அவர் எம்எல்ஏ ஜெயிச்சார் தவிர அவர் சுய இச்சையா நின்று செங்கோட்டையன் என்ற ஒரு தனி நபராக அவரை வந்து ஜெயிக்கவே இல்லை. அப்படியே அவர் கிட்டத்தட்ட ஒரு தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஐம்பது வருஷம் அரசியல் வாழ்க்கையை எடுத்துன்னு போயிட்டு இன்னைக்கு போயிட்டு அடமானம் பண்ணின மாதிரி யாருக்கு யார் சொன்ன பேச்சையை கேட்டு அடமானம் பண்ணி இருக்கிறாரு. நான் கேட்டால் செய்தித்தாளில் தான் வெளியே வருது, காவைக்காக போய் சேர போறாரு, டிஎம்கேக்கு போய் சேர போறாரு. இதனால எங்க கட்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அண்ணன் கழக பொதுச் செயலாளர் அதிமுகவின் அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறார். அவரே வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். நான் இந்த தேதிக்குள்ளே எனக்கு நீ பதில் சொல்லணும்னா நான் கட்சியை விட்டு போயிடுவேன் அப்படின்னு இவ்வளோ தொண்டர்கள் உள்ள ஒரு கட்சியினுடைய செயலாளரை ஷேக் பண்ணலான்னு பார்த்தாரு. அதுக்கு அம்மாவை விட பல மடங்கு பவர்ஃபுல்லா அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் நோ மினிட்ல அவர் வந்து கட்சியை விட்டு எடுத்துட்டார். கட்சியை விட்டு எடுத்த உடனே அவர் என்ன நினைச்சாரு, நம்மளுக்கு ஒரு பெரிய மாசு இருக்கு, நம்ம இத்தனை வருஷமா கட்சியிலே இருந்திருக்கிறோமே, நம்மளுக்கு பின்னாடி தொண்டர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு நம்ம வந்து கட்சியை ஒரு ஷேக் பண்ணலாம், நம்ம வச்சுதான் ஏடிஎம்கேல இருந்தாதான் கட்சிக்காரங்களுக்கு மரியாதை, அந்த கொடியே அந்த அந்த கொடி அந்த வேஷ்டி கட்டினாதான் அன்னைக்கு அவனுக்கு சோறு சாப்பிடுவான், அவனுக்கு உணவே அந்த கொடியும் அந்த வேஷ்டியும் தான். இப்படிதான் கட்சிக்காரங்க வளர்ந்துருக்கிறாங்க. அதனாலதான் கட்சி இன்ன வரையும் ஆலமரம் மாதிரி அப்படியே இருக்குது. தொண்டர்கள் அதிகமாக ஆண்ட கட்சி அண்ணா அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். புரட்சி தலைவர் உருவாக்கிய இந்த கட்சி அம்மா வந்து அதை ஆலமரமா ஆக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அவருக்கு பின்னாடி நாலரை வருஷம் கிங் மேக்கர் மாதிரி ஆட்சி செஞ்சாரு புரட்சி தமிழர் எடப்பாடியார். அவர்கிட்ட போயிட்டு அன்பா பேசி நான் செய்த தவறுக்கு என்னை நான் வருந்துகிறேன் என்று ஒரு விண்ணப்ப கடிதம் கொடுத்தா அண்ணன் அட்டகாசமா ஏற்றுவார். தவறை வருந்தி நான் தப்பு பண்ணிட்டேன்னா என்னை மன்னிச்சுக்கிறான்னு சொன்னாங்கன்னா கட்சியில சேர்த்துப்பார். இப்போ ஃபீல் பண்றாரு, நான் ஐம்பது வருஷம் அரசியல் வாழ்க்கையே போச்சு, இதுக்கு யார் காரணம்? டிஎம்கேக்கு போனாலும் சரி இல்ல தாவாய்க்காக போனாலும் சரி கட்சிக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. அவர் அங்க செல்லா காசு ஆகிட்டார். அவர் என்னோட வயசுல பெரியவர் தான். இருந்தாலும் அவருக்கு சொல்லக்கூடிய என்னன்னா, வருந்தி அண்ணன் நான் தப்பு பண்ணிட்டேன்னா என்னை சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணன் எங்கள் தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முன்னாள் முதல்வர் வருங்கால முதல்வர் அவர்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்து என்னை சேர்த்துக்கன்னா சேர்த்து போட்டார்.